ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னா சேலத்துக்கு தாங்க கிளம்பியிருக்கோம். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. சேலம் செவ்வாப்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போது பாத்திரம் கொஞ்சம் வாங்கணும், பொண்ணுங்களுக்கு சீர் கொடுக்கணுங்க. வீட்டில் ஒரு விசேஷம் வருது, அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ பித்தளை பாத்திரம் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த கடையில் பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குது. கடை பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்குது, பட் ஆனால் பாத்திரங்கள்லாம் அவ்வளோ வெரைட்டியாக டிசைன் டிசைனாக குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சேலம் செவ்வாப்பேட்டைக்குள்ளே இருக்காங்க. இந்த கடையோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ கணேஷ் மெட்டல் மார்ட்டு. இந்த கடைக்கு வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட்டும் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. அந்த அண்ணா நல்லா பேசுகிறாங்க. இப்போ நாங்கள் இந்த குடம் தாங்க வாங்கியிருக்கோம். ஒரு குடத்தோட ரேட்டு வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் அஞ்சு குடம் வாங்கியிருந்தோம். அப்படியே எடுத்துகிட்டு வெளியே வந்து பார்த்தோம்னா ஒரு தாத்தா இருந்தார். அவர் வந்து எப்படின்னா கையாலேயே பேர் அடித்து கொடுக்குறது. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். ஊருக்குள்ளாரே இந்த மாதிரிலாம் வருவாங்க பேர் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பாத்திரங்கள்லாம் பேர் போடாமல் இருந்தால் நம்ம இதை இவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா ஒரு பாத்த ஒரு பேருக்கு வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ அவர்கிட்ட தான் கொடுத்து நம்ம பேர் போட்டாச்சு. இப்போல்லாம் கரண்ட்டில் தான் போடுறாங்க. இந்த மாதிரி கையில் போடுறத பார்த்தா ஆசையாக இருக்குது. நம்ம அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அவங்ககிட்ட கொடுத்து போட்டாச்சு. இப்போது வெயிலில் சுற்றி ரொம்பவே களைப்பாயிடுச்சுங்க. ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டீ ஷாப்புக்கு வந்தாச்சுங்க. டீ குடித்தா பத்தாது, ஒரு ச சமோசா சாப்பிட்டுக்கலாம், இல்லை பப்ஸு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ஸு தாங்க வாங்கியிருக்கோம். சூடாக ஒரு பப்ஸு வாங்கி சாப்பிட்டாச்சு, டீ குடித்தாச்சு. இப்போ அடுத்த பர்ச்சேஸுக்கு கிளம்பியாச்சுங்க. துணி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கள் மாமியார் வந்து எனக்கு ஷாரி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் சாரீ தாங்க பார்த்துட்ருக்குறோம். சாரீ எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். காட்டன் சாரீ தான். எனக்கு என்னமோ காட்டன் சாரீ தாங்க ரொம்ப பிடிக்குது. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு காட்டன் சாரீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எவ்வளோ டிசைன்ஸு, இந்த டிசைனர் சாரீ, பட்டு சாரீ இதெல்லாம் இருந்தாலுமே எனக்கு இந்த காட்டன் சாரீனாவே அது ஒரு க்ரஷ்ன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும் பார்க்க. இப்போ காட்டன் சாரீ தான் எடுத்துகிட்ருக்குறாங்க. நீங்களே பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நாம் வீடியோ எடுத்துகிட்டு ஒதுங்கியாச்சுங்க. அவங்க தான் எல்லாம் செலக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு வழியாக சாரீ வாங்கியாச்சு. அடுத்தது வந்து ஷர்ட் இருக்கிற செக்ஷனுக்கு வந்தாச்சு. மாமாவுக்கு ஷர்ட் வாங்கிட்டுருக்குறாங்க. இதுவும் அவங்களையே செலக்ட் பண்ண சொல்லியாச்சு. அவங்க எல்லா எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணுவாங்க, நீங்களே பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லி நாம் நைஸாக ஒதுங்கி வந்தாச்சு. இப்போ எல்லாமே வாங்கிட்டு பைசா கொடுத்துட்டு அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. ஒரு வழியாக எல்லா பர்ச்சேஸும் முடிச்சாச்சுங்க. இப்போ இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். Okay, bye friend.